கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மேற்கண்ட தெய்வ வசனத்தில் சமாதானத்தை கொடுத்தார் என்று இருக்கவில்லை. மாறாக சமாதானத்தை உண்டாக்கி என்று இருக்கிறது. சமாதானத்தை உண்டாக்குவதற்கும் சமாதானத்தை கொடுப்பதற்கும் இடையே மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தம்முடைய இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் நம்மில் அநேகர் இந்த உலகிலுள்ள மனிதர்கள், ஐஸ்வர்யம், புகழ் இவைகளே சமாதானத்தை கொடுப்பதாக எண்ணுகின்றனர். அதன் முடிவு சலிப்பையும் ஏமாற்றத்தையுமே தருகின்றது. எனவே தேவ பிள்ளைகளே, நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு பரிசுத்தவான்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது பூரண சமாதானத்தை உடையவர்களாய் இருப்போம். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை பார்க்காமல் நமக்குள் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை மட்டும் பார்க்க வேண்டும். அப்பொழுது தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருக்கும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.